திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் ரூபாய் மூன்று கோடி ரூபாயில் போடப்பட்ட சாலையில் கனரக வாகனங்கள் சென்றால் பாதிப்பு ஏற்படும் என கூறி லாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் கனரக வாகனங்கள் மோதி மின்கம்பங்கள் சேதமடைவதால் கட்டுப்படுத்த கோரிக்கை வைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ஊராட்சியிலிருந்து அரணவாயில் செல்லும் சாலையானது பழுதடைந்து போக்குவரத்துக்கு உபயோகமற்றதாக இருந்தது. இந்நிலையில் ரூபாய் மூன்று கோடி ரூபாயில் சாலை புதுப்பிக்கப்பட்டு வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்நிலையில் புட்லூர் அருகே உள்ள காக்களூர் தொழிற்பேட்டைக்கு நெமிலியாகரம் அரசு குவாரியிலிருந்து மண் ஏற்றிக்கொண்டு இந்த புட்லூர் அரண்வாயில் சாலை வழியாக கனரக வாகனங்கள் செல்கின்றன. நாள்தோறும் நூற்றுக்கு மேற்பட்ட கனரக வாகனங்கள் இந்த சாலையில் செல்வதால் முழுவதுமாக புதிதாக போடப்பட்ட சாலையானது மிகவும் சேதமடையும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் இன்று தொழிற்பேட்டைக்கு வந்த கனரக வாகனம் செல்லும்போது மின் ஒயர்களில் பட்டு மூன்று மின் கம்பங்கள் முழுவதுமாக சேதமடைந்தது. இதனால் அப்பகுதியில் மின் தடை ஏற்பட்டதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். எனவே புதிதாக அமைக்கப்பட்ட சாலை சேதமடையக்கூடாது என்பதற்காகவும் மின் ஒயர்கள் முழுவதுமாக சேதமடையும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் புட்லூர் கிராம மக்கள் வாகனங்களை வழிமறித்து கனரக வாகனங்கள் செல்ல விடாமல் முழுவதுமாக தடுத்து நிறுத்தினார்கள். இதுகுறித்து செவ்வாப்பேட்டை காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் பேரில் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். திருவள்ளூர் அடுத்த நெமிலி அகரம் உள்ள அரசு குவாரியிலிருந்து ஆயில் மில் மணவாள நகர் வழியாக பூந்தமல்லி சென்னைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அவ்வாறு சென்றால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் என்பதால் காக்களூர் புட்லூர் வழியாக அரண்வாயில் சென்று அங்கிருந்து பூந்தமல்லிக்கும் சென்னைக்கும் செல்கின்றன. நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தற்போது மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்பட்டு இன்னும் சில நாட்களில் திறக்கப்பட உள்ள நிலையில் கனரக வாகனங்கள் செல்வதால் சேதமடையும் என்பதால் கனரக வாகனங்கள் செல்வதை கட்டுப்படுத்த வேண்டும் என புட்லூர் ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து இப்போ நம்ம புட்லூர் வந்து அருணாச்சல சாலைக்கு பல பிரச்சனைக்கு முதல்ல இப்போ யூனியன் சாலையை வந்து இப்போ ஹைவேஸ் ரோடாக மாற்றிருக்காங்க. அதில் வந்து சீத்தஞ்சேரிலேருந்து விடை விடையூர்லேருந்து இந்த சாப்பருக்கு போகிற குவாரி போகிற ஒரு லாரி ஹெவியாக தினசரி நூறு லாரிக்கு மேலே போகிறதுனால இந்த ரோடு வந்து டேமேஜ் ஆகிடுது. இப்போ அது இது இடைப்பட அது ஒரு கண்டெய்னர் வந்து வந்து ஒயர் ஸ்டேஜ் ஒயரில் கட் பண்ணி போஸ்ட்டாக சாஞ்சு போச்சு. இதுக்கு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி கேட்டுருக்கோம்.
கண்டெய்னர் லாரி வந்து தமிழ்நாடு லாரி தான், கண்டெய்னர் லாரி. இது ஒயர் வந்து கீழே கொஞ்சம் தொங்குறதுனால அந்த கண்டெய்னர் லாரி அவங்க கவனிக்கலை. கவனிக்காத வந்ததுனால மூணு போ ஒயரில் மாட்டிக்கின்னு மூணு போஸ்ட்டு கீழே சரிஞ்சு கீழே வந்துடுச்சு. பக்கத்து வீட்டில் ஒரு ஒயர் எதோ அந்த இது மீட்ரு போர்டெல்லாம் வந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதில் அந்த லாரிகளை வழிமறித்தவங்களை கேட்கும்போது பக்கத்தில் ஊருக்கு தான் செல்கிறோம் அப்படி என்று ஒரு சொல்கிறார்கள். கோரை ஆகனால் வந்து கோரைக்கு செல்கின்ற வாகனங்கள் இது. ஆகையால் வந்து காவல்துறையினரும் தமிழக அரசும் உடனடியாக இந்த வாகனங்களை, கனரக வாகனங்களை இவ்வழியில் செல்லாமல் தடுத்தால் சாலை பாதுகாக்கப்படும், மக்கள் பயன்பெறுவார்கள். அங்காள பெருசம்மன் கோயிலுக்கும் பள்ளி வாகனங்கள் செல்வதற்கும் இந்த சாலை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல் சீரகிட்ட இந்த சீரடைந்த நிலையில் இருந்த சாலை இப்போதுதான் போடப்பட்டுள்ளது. எனவே துரித நடவடிக்கை எடுத்து இந்த அதிரக க வாகனங்கள் செல்லாமல் இருக்க தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உடனடியாக இது இபி சம்மந்தப்பட்ட ஒயர்மேன் லைன்மேன்லாம் வந்து ஒயரை துண்டிச்சு இப்போ போஸ்ட் இது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மின்வாரத்துறையினால் வந்து மக்களுக்காக வழங்கப்படும் மின் கம்பங்கள் தரமற்ற சூழ்நிலையில் இருக்கிறது. ஒரு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மின் போஸ்ட்டில் வந்து ஒரு சிக்ஸ் எம்எம் கூட இல்லை. நம்ம வீடு வீடு பெருக்கிற தொடப்ப குச்சி மாரி தான் இருக்குது அந்த கம்பிங்க. அந்த கம்பியில் வந்து இதே மின் ஊழியர்கள் ஏறி வந்து மின் ப பராமரிப்பு செய்யும் பொழுது காற்றடித்தால் கீழே சாயும் போது அவர்கள் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும். ஆகிய மின்வாரியத்துறை உடனடியாக இந்த மின் கம்பங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு தரமான தரமான கம்பிகளை போட்டு கம்பங்களை அமைத்து கொடுத்தால் மின் ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்பாட்டுக்கு நல்ல நல்லதாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தர தரமான.